S C, S T மற்றும் ஓ பி சி இடஒதுக்கீட்டை நீக்க பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால் இடஒதுக்கீட்டை ரத்து செய்யும் என ராகுல்காந்தி பொய்யை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். சாதிவெறி, குடும்ப அரசியலை விட்டு ஏழைகளின் நலனுக்காக பிரதமர் மோடி உழைத்து வருவதாக குறிப்பிட்ட அவர், ஒவ்வொரு ஏழைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் பணியை மோடி மேற்கொண்டு வருவதாக கூறினார். காங்கிரஸ் எப்போதும் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களை எதிர்ப்பதாகவும், பழங்குடியினர் நலனுக்காக காங்கிரஸ் எதுவுமே செய்யவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
ये राहुल बाबा में समझ नहीं है भैया। आरक्षण हटाने के लिए पूर्ण बहुमत दो टर्म से भाजपा के पास है, नरेंद्र मोदी के पास है, परंतु नरेंद्र मोदी जो है वो आरक्षण के समर्थक है। मैं आज मोदी गारंटी कहकर जाता हूं।